சர்வதேச விண்வெளி நிலையத்திற்கு சுமார் ஒன்பது மாதங்களுக்கு முன்னால் சென்ற சுனிதா வில்லியம்ஸ் மற்றும் வில்மர் இருவரும் மார்ச் பதினெட்டாம் தேதி நம் பூமிக்கு திரும்பினார்களா? ஏன் அவர்கள் அங்கு சென்று சுமார் ஒன்பது மாதங்கள் அங்கேயே இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவானது? அவர்களை பூமிக்கு கொண்டு வர என்ன என்ன ஏற்பாடுகள் செய்யப்பட்டது? அவர்கள் சரியாக எப்பொழுதுதான் பூமிக்கு திரும்பினார்கள் என்பதை இப்போது பார்க்கலாம்.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். ஏஷியாலேயே தேர்ட் லார்ஜஸ்ட் டெலஸ்கோப் ஜவ்வாது ஹில்ஸில் இருக்குது. இந்த டெலஸ்கோப்பை நீங்கள் பார்க்கணுமா? அந்த முந்நூறு டன் டெலஸ்கோப் எப்படி வேலை செய்யுதுன்னு நீங்கள் லைவாக பார்க்கணுமா? அன்னைக்கு நைட்டே ஜவ்வாது மலையில் ஒரு ரிசார்ட்டில் இருந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டூ டிஃப்ரெண்ட் பிக் டெலஸ்கோப் வழியாக பிளானட்ஸ், கேலக்ஸி, ஸ்டார்ஸ் எல்லாம் நீங்கள் லைவாக பார்க்கணுமா? அப்போ உடனே
April fifth two thousand twenty five
ready ஆயிருங்க. அந்த டேட்டில் நம்ம Behind Earth team, professional astro photographer, P H D student astro physics இவங்கெல்லாம் வந்து உங்களுக்கு இந்த அஸ்ட்ரானமி பற்றி சொல்லி கொடுத்து, லைவாக ஸ்டார்ஸ், பிளானட்ஸ், கேலக்ஸிலாம் எப்படி பார்க்கணுன்றதையும் சொல்லி கொடுத்து, உங்களுக்கான comfortable zone, tent stay, room stay, three times food இது எல்லாமே அரேஞ்ச் பண்ணி கொடுத்து இந்த ஈவெண்ட் பண்ண போகிறாங்க. இன்ட்ரெஸ்ட் இருக்கவங்க இதோ இந்த கான்டாக்ட் நம்பருக்கு உடனே கால் பண்ணுங்க. நன்றி.
Boeing C S T one hundred Starliner capsule, இந்த கேப்சியூலில் தான் விண்வெளிக்கு சென்றார்கள் இந்த இருவரும். இவர்கள் இரண்டு பேரும் இந்த கேப்சியூல் வழியாக சர்வதேச விண்வெளி நிலையத்தை அடைந்து பனிரெண்டு நாட்கள் அங்கேயே இருந்துவிட்டு மீண்டும் பூமிக்கு திரும்புவதுதான் பிளான். ஆனால் அவர்கள் பனிரெண்டு நாட்கள் மட்டும் இல்லாமல் கூட சேர்த்து சுமார் ஒன்பது மாதங்கள் சர்வதேச விண்வெளி நிலையத்திலேயே இருக்க வேண்டிய சூழ்நிலை உருவானது. என்ன காரணம் என்றால், அந்த கேப்சூலில் இருந்த ப்ரொபல்ஷன் சிஸ்டம் ப்ரொபல்ஷன் சிஸ்டத்தில் ஏற்பட்ட மிகப்பெரிய பிரச்சனையால் அவர்கள் பூமிக்கு திரும்புவதில் ஒரு மிகப்பெரிய சிக்கல் உருவானது. வில்மர் மற்றும் வில்லியம்ஸ் இவர்கள் இருவரும் நம் பூமிக்கு திரும்புவதற்கான பல முயற்சிகள் எடுக்கப்பட்டது. அதற்காகத்தான் செப்டம்பர் இருபத்தி எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு SpaceX Falcon nine rocket Space Launch Complex forty eight Cape Canaveral Space Station புளோரிடாவில் இருந்து விண்வெளிக்கு புறப்பட்டு சென்றது. மார்ச் பதினெட்டு அன்றுதான் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்து அந்த கேப்சூல் தனியாக பிரிந்து அவர்களை மீண்டும் பூமிக்கு கொண்டு வர ஏற்பாடு செய்யப்பட்டது. இங்கிருந்து புறப்படும் பொழுது அந்த நான்கு சீட்ஸில் இரண்டு சீட்ஸில் மட்டுமே விண்வெளி ஆராய்ச்சியாளர்கள் சென்றார்கள். மற்ற இரண்டும் ஏற்கனவே சர்வதேச விண்வெளி நிலையத்தில் மாட்டிக்கொண்டிருந்த வில்லியம்ஸ் மற்றும் வில்மர் இருவரும் மீண்டும் பூமிக்கு வரும்பொழுது அவர்கள் அங்கிருந்து வருவதற்கான ஏற்பாடாகத்தான் அந்த இரண்டு சீட்ஸ் காலியாக சென்றது. இப்பொழுது அவர்கள் சரியாக அந்த இரண்டு சீட்ஸில் நம் பூமிக்கு மீண்டும் திரும்பியுள்ளார்கள். சர்வதேச விண்வெளி நிலையத்தில் கடந்த இருநூத்தி எண்பத்தாறு நாட்களாக தங்கியிருந்த சுனிதா மற்றும் வில்மர் இருவரும் நம் பூமிக்கு பத்திரமாக மீண்டும் திரும்பிவிட்டார்கள். இது உறுதி செய்யப்பட்டது.
அவர்கள் இந்திய நேரப்படி சுமார் மூணு முப்பது மணி அதிகாலை நேரத்தில், அதாவது இன்று அதிகாலை மூணு முப்பது மணி அளவில் தான் அவர்கள் வந்து சேர்ந்த space_x டிராகன் கேப்சியூல் புளோரிடாவிற்கு அருகில் கடலில் இறங்கியது. இதோ பத்திரமாக பாராசூட் உதவியுடன் எப்படி தரை இறங்குகிறது பாருங்கள். புட்ச் வில்மர் மற்றும் சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்த மற்ற விண்வெளி வீரர்கள் நிக் ஹேக், ரஷ்ய விண்வெளி வீரர் அலெக்சாண்டர் கோர்புனோவ் மற்றும் இவர்கள் இருவரும் மொத்தமாக நான்கு பேரும் இந்திய நேரப்படி நேற்று காலை பத்து முப்பத்தைந்து மணிக்கு சர்வதேச விண்வெளி நிலையத்திலிருந்து புறப்பட்டனர்கள். அதாவது சர்வதேச விண்வெளி நிலையத்தில் இருந்து பிரிந்து செல்லும் காட்சி. சுனிதா வில்லியம்ஸ் சுமார் பதினேழு மணி நேர பயணத்திற்கு பிறகு பூமியை அடைந்தார் என்பதும் உறுதி செய்யப்பட்டது. இந்த space_x டிராகன் விண்கலம் வளிமண்டல மறு நுழைவு, அதாவது ரீ என்ட்ரி என்று சொல்லலாம். இந்த சமயம்தான் மிகவும் ஆபத்தானது. இந்த நேரத்தில் கேப்சியூலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம். இந்த இடத்தை தாண்டினால் மட்டுமே அவர்கள் நிச்சயம் பூமிக்கு பத்திரமாக அழைத்து வர முடியும். ஆனால் அந்த ஆபத்தான இடத்தை மிகவும் சுலபமாக கடந்து விட்டார்கள். அதன் பின்புதான் கொஞ்சம் கொஞ்சமாக நம் பூமியின் தரைப்பரப்பை அடைவதற்குள் பாராசூட்கள் விரிக்கப்பட்டு அந்த கேப்சூலின் வேகம் குறைக்கப்பட்டு நீரில் பத்திரமாக இறங்கி மிதந்தது இந்த கேப்சியூல். டிராகன் விண்கலத்தில் பூமிக்கு திரும்பிய சுனிதா வில்லியம்ஸ் உள்ளிட்டோர் வெளியே அழைத்து வரப்பட்ட அந்த காட்சியையும் இப்போது பாருங்கள். ஒரு வழியாக பூமிக்கு இவர்கள் திரும்புவார்களா என்று எதிர்பார்க்கப்பட்ட சூழ்நிலையில் அவர்கள் நிச்சயமாக அங்கேயே இருக்கப் போவதில்லை. அவர்களை நாங்கள் மீண்டும் பூமிக்கு கொண்டு வந்து சேர்த்து விடுவோம் என்று மனித முயற்சிகளால் அவர்கள் இன்று பூமிக்கு திரும்பிவிட்டார்கள். எப்படியோ ஒரு வழியாக அவர்கள் பூமிக்கு திரும்பிவிட்டார்கள் என்பது நம் அனைவருக்கும் கிடைத்த வெற்றிதான். நன்றி.